கோயிலுக்குள்ளே போனால் அந்த கோயிலோட அமைப்புகளும் நம் மனித உடலில் உள்ள உறுப்புகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கும். கோயிலுக்குள்ள பொதுவாக ஒரே மாதிரி அமைப்புகளோடு தான் இருக்கும். அதாவது கோபுரங்கள் இல்லாத கோயில் நம்மால் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட கோயிலுக்குள்ள கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முகமண்டபம், கோபுரம் இது எல்லாமே நம்ம கோயிலுக்குள்ளே போனாலே இருக்கும். கருவறை அப்படின்னா அந்த இடம் தெய்வத்தின் திருவுருவம் மட்டும்தான் இருக்கும். அந்தரளம் அப்படின்னா அது கருவறைக்கு முன்னாடி ஒரு சிறிய மண்டபமான இருக்கும். அர்த்தா மண்டபம் அது எங்கே இருக்குதுன்னா கருவறைக்கு முன்னாடி அமைந்துள்ள ஒரு மண்டபம். மகா மண்டபம் அது எங்கே இருக்குதுன்னா பல தூண்களுடன் கட்டிய ஒரு பெரிய மண்டபம். முக மண்டபம் இது குறிப்பிட்ட நோக்கத்திற்காக கட்டப்படும். இது எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. கோபுரம் கோயிலின் நுழைவாயில் காணப்படும். தெப்பங்குளம் பக்தர்கள் கோயிலுக்குள்ள முன்னாடி கை கால் கழுவிட்டு தான் உள்ளே செல்ல முடியும். சரி, இது எல்லாமே கோயிலுக்குள்ள உறுப்புகள். இது எல்லாமே எப்படி மனித உடலில் உள்ள உறுப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போமா? அடி, உடல், தோல், கழுத்து, தலை, முடி இது எல்லாமே கோயிலில் உள்ளே இருக்கும் அமைப்புகளுக்கும் மனித உடலில் உள்ள உறுப்புகளுக்கும் இணையாகும். இந்த அழகான அமைப்பு சிற்ப சாஸ்திரங்கள்படி கட்டமைக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.